ஃப்ரெண்ட்ஸ், ஹனாய்க்கு தனியாக தானே வந்தேன். பையன் நைட்டு தான் வருவான். சரி நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கோங்க வெளியில.
இதில் தான் தங்கியிருக்கிறது. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே பார்லர் இருக்கு. இது என்ன கடை? கேக் ஷாப் போல இருக்கு. என்னென்ன இருக்கு? ஓ சூப்பர். எல்லாம் விலையெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. 40,000 ரூபா. குரசாந்த், சாக்லேட்டினா, லசாங்னா 80,000 ரூபாயாம். பாஸ்தா 30. நானாக படிக்கிறேன் ஏதோ. இப்போ இதை போட்டு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்க வேண்டியதான் அந்த லெட்டர்ஸை. பழக்கடைகள் தான் நிறைய இருக்கு. இது என்ன கடை? ஹேர் ஸ்டூடியோ தான் இது. அப்படியே நடந்து வந்தாங்க. இந்த லாஸ்ட்ல வந்து பெரிய பெரிய பில்டிங்காக தெரியுது. எல்லாமே பெரிய பில்டிங்காக தான் இருக்கு இந்த சைடு ஃபுல்லாவே. மெயினான இடமோ என்னமோ தெரியல. ஹோட்டல்ஸ்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ரைட்டு போகணும், ஓகேவா? இது வந்து ரைட்டு. ஓகே,
திரும்பி போகணும்ல ரூமுக்கு, அதுக்காக நானே எனக்கு சொல்லிக்கிறேங்க என்ன வழின்னு.
வியட்நாமோட கேபிட்டல் ஹனாய். அந்த ஊர் தாங்க இப்போ நீங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, ஹனாய் டூரிஸ்ட் பில்டிங்கா.
சுத்தி சுத்தி பாத்துக்கிறேங்க, ஏன்னா வழியை விட்டுறக்கூடாதுல்ல. மாறி எங்கேயாவது போயிட்டா என்ன பண்றதுன்னு திரும்பி திரும்பி பாத்துக்கிறேன் வந்த வழியை.
எங்கே பார்த்தாலும் சிகப்பு கொடியாக இருக்கு. எப்பவுமே இப்படிதான் கட்டியிருப்பாங்களா இல்லை இப்போ எப்படியான்னு தெரியல. ஸ்லோ வில்லாவா? ரெஸ்டாரண்ட் தான். ஃபுட்டு பாருங்க, சூப்பர் சூப்பர். நல்ல இடத்துல தான் வந்து ரூமை போட்டிருக்கான். வாசல்ல பழம், பக்கத்து தெருவில் ஹோட்டல், எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் தான். இது ஏதோ காய் பறிச்சிருப்பாங்க போல இருக்கு, அதான் எடுத்துட்டு போறாங்க கீழேருந்து பொறுக்கி. அந்த உளுந்து கிடக்கு பாருங்க. No photo, no photo.
இங்கே ஒரு எம்பசி இருக்கு, அதை போட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்றாரு அவர்.
லெஃப்ட் திரும்பி வேற ரோட்ல போய் அப்படியே ரைட்டு திரும்பி அப்படியே ஸ்கொயர் மாதிரி வந்துருவோம் ரூமுக்குன்னு நினைச்சேங்க. ஆனா பயமா இருந்துச்சு.
இதுதான் நம்ம வந்தது. எப்படி போயிடுவோம்?
அப்படியே திரும்பி வந்த வழியே போக ஆரம்பிச்சிட்டேங்க.
ரொம்ப விளையாட்டம் போய் எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்க ரொம்ப போயிடும். இது என்னது? இது ஏசிபி. ஏசிபி வந்து இது போல இருக்கு, பேங்க். ACB bank. தனியா ஒரு வந்த ஃபீலிங்கே இல்லை, என்னன்னு தெரியல. ஒரு பயம் இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம ஊர்ல அப்படி சுத்துற மாதிரி சுத்திட்டு இருக்கேன் ஜாலியா. நினைச்சே பார்க்கல இப்படி வந்து பயப்படாம கீழே இறங்கி வந்து சுத்திட்டு இருப்பேன்னு. கொஞ்சம் அப்படியே எங்க பார்த்தாலும் போய் பழகிட்டேனா அந்த பிள்ளைங்களோட, அதனால பயம் தெரியல எனக்கு. ஆனா கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கு. வெயில் இல்லை, ஆனா அப்படி ஒரு சில்னஸ் இல்லை, கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கு. கொஞ்ச நாளே நல்லா இருந்துச்சு, இப்ப நடக்க நடக்க கசகசன்னு ஆயிடுச்சு. ஏர்போர்ட்லேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி நான் வந்தேன் அந்த இடத்துக்கு. இதுதான் சிட்டியா? ஏர்போர்ட் இருக்கிறது அவுட்டரா இருந்தாலும் இருக்கும். இதுதான் சிட்டியா என்னமோ தெரியல. ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யூரோப்லன்னா திட்டுவாங்க, ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க, வீடியோலாம் எடுக்காதீங்கம்பாங்க. ஆனால் இங்கே யாரும் எதுவும் சொல்லலை. நான் எடுக்கிறேன், யாரும் எதுவும் சொல்லலை. அப்படியே என் பையன் சொன்னான், இந்த ஊரில் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ பயப்படாமல் எடுக்கலாம், இந்தியாவில் எடுக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இங்கே யாரும் எதுவும் சொல்லலை. இதில் வந்தேனா அடுத்ததில் வந்தேனா, சரி இதில் தான் வந்திருக்கேன், போய் பார்க்கலாம். போகிறேன் திருப்பி பலாப்பழம் வாங்குறதுக்குனே போகிறேன். வாங்கி போய் மேலே சாப்பிட்டுட்டு தான் திருப்பி வரப்போகிறேன். பலாப்பழத்தை வாங்கி சாப்பிட்டே ஆகணும், ஏன்னா செமையாக இருக்குது பழம், சூப்பராக இருக்குது. அதனால நான் வாங்கி சாப்பிட போகிறேங்க பலாப்பழத்தை. 40,000 50,000 கொடுத்தேன், பேலன்ஸ் 10,000 பலாப்பழம் கிடச்சிருச்சு. போலாமா, சாப்பிட்லாமா? எப்படி இருக்கு பாருங்க. இது 40,000.
நம்ம ஊர் காசுக்கு ஒரு 130 ரூபா போல வருது. ஒரு 1/2 அன் ஹவர் சுத்திட்டு அந்த பலாப்பழத்தை வாங்கி திங்கணும்னு ஒரே மூடோட பலாப்பழத்தை வாங்கிக்கிட்டு மேலே வந்து சாப்பிட உட்காந்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.